கல்லை கனியாக்கி கற்பனையின் உச்சத்தில் சொல்லை கணையாக்கும் வல்லமை உடைய என் Tamil மொழியை வணங்கி, உலகெங்கும் இருக்கும் ஆதித்யா தொலைக்காட்சி நேயர் பெருமக்களை வணங்கி என் உரைக்கு செல்கிறேன். நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, ஆரம்பிக்கும் போதே அருண் சொன்ன பாயிண்ட, அதுவும் வழக்கறிஞர் அருண் சொன்ன பாயிண்ட மறுத்து பேசுறமே, அவருக்கு பெட்டி கேஸ் கூட கிடைக்காம போயிடுமேன்னு வருத்தமாத்தான் இருக்கிறது.
ம்.
ஆனால் வேறு வழி இல்லை,
ஆனா பெட்டி கிடைச்சிரும்.
வேற வழி இல்லை. அருண் சொன்னாரு, அமெரிக்காக்காரங்க தோண்டாங்க, ஒயரு கிடைச்சது, அவங்க அப்பவே டெலிபோன் வச்சிருந்தாங்க. வேற ஏதோ நாட்டுக்காரங்க ஏதோ தோண்டாங்களா, ஏதோ கிடைச்சுதான். இந்தியா வந்து 2000 அடி தோண்டினப்ப கூட எதுவுமே கிடைக்கலையாம். தோண்டி பார்த்து என்ன கண்டுபிடிச்சோன்னு கிடைக்கிற தேசமா இந்திய தேசம்?
ம்.
அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத்தரித்த குறள் என்று திருக்குறளை மையப்படுத்தி சொல்வதற்காக அணுவை பற்றி முதல் முதலில் உலகத்திலேயே சின்ன பொருளா கருதப்பட்ட அணுவை எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாக அருண் சொன்னார், நிறைய பேர் லிவிங் டுகெதர்ல வாழ்றாங்க.
ம்.
ஏதோ ஒரு படத்துல பார்ல தாலி கட்டினாங்களாம். ஏன் சார் படத்துல பார்ல தாலி கட்டினதை பத்தி நீங்க பேசுறீங்க? ஆனால் 20 வயது என்கின்ற ஸ்ரீஜா என்ற ஒரு திருநங்கையை 23 வயதுடைய அருண்குமார் என்ற இளைஞர் திருமணம் செய்து ஆவணப்படுத்தி சான்றிதழ் வாங்கியிருக்கிறாரே, அதை பத்தி ஏன் சொல்லல? அப்புறம் அருண் வந்த உடனே சொன்னாரு என்னன்னா, இந்தியாவில வந்து யாருமே வேலை செய்யறது இல்ல, எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிடுறாங்க அப்படின்னாங்க. இந்தியாவில அப்படியே வேலையெல்லாம் காலியா இருக்கு, நாங்க தான் இந்த வேலைக்கெல்லாம் போக மாட்டோம்னு ஆசைப்பட்டு வெளிநாட்டுக்கு பிளைட் ஏறி போறோம். போங்க சார், 3.6% இந்தியாவில் வேலை வாய்ப்பு இல்லாமல் இளைஞர்கள் திண்டாடி கொண்டிருக்கும் பொழுது வெளிநாட்டிற்கு வேலைக்கு போவதில் என்ன தவறு இருக்கிறது?
விசா கிடைச்சிருக்கு, போயிருக்காரு. உனக்கு கிடைக்கல பேசாம இரு.
இவருக்கு கிடைக்கல.
வகுத்தறிச்சல் எதுக்கு பேசுற?
இல்ல விவசாயம் பண்ண சொல்றீங்களா இளைஞர்களை?
ம். ம்.
பண்ணலாம், தப்பில்ல. ஆனா இருக்கிற விவசாயிகளே கோமணத்தோட டெல்லியில் போய் நின்று எலிக்கறி சாப்பிட்டு போராடுகின்ற நிலைமையில் இருக்கும் பொழுது என் இளைஞன் எப்படி விவசாயம் செய்வான்?
அந்த போராட்டம் செய்கிறவர், விவசாயம் சார்ந்த போராட்டம் செய்கிறவர் முசிறிக்காரன், இந்த ஊருக்காரன் பாரு. ம். எல்லாமே உங்களுக்கு நிறைய பொருத்தமாக இருக்குங்க. ம்.
ஆனா வந்து பேசினார் பாருங்க முதல்ல ஒரு ஐயா வந்தோடனே கேட்டாரு, விமலை பார்த்து, இவர் என்ன ஓட்டப்பந்தயத்தில் பதக்கம் வாங்கி விட்டாரா? அந்த பொண்ணு நர்மதா குத்து சண்டை போட்டியில இருந்து பொண்ணு பதக்கம் வாங்கிருச்சான், இவர் என்ன பாடி பில்டிங்ல சில்வர் மெடலா வாங்கியிருக்காரு?
அதானே
என்ன சார்
ஐயா வாயை திறந்தா பொய்யா.
இளைஞர் இன்னைக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துல வந்து பிள்ளைகள் வந்து ரொம்ப ஆசிரியர்களை எதிர்த்து கேள்வி கேட்கிறாங்க, ஆசிரியர்களால் பிள்ளைகளை அடிக்கவே முடியறது இல்லைன்னு. சார், அப்துல் கலாம் நல்ல ஆசிரியர்ன்றதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கா?
ம்.
அப்துல் கலாம் எந்த பிள்ளைகளையும் அடித்ததில்லை. கேள்வி கேளுங்கள் செல்வங்களே, கேள்வி கேளுங்கள் செல்வங்களே என்றுதான் சொன்னார். நீங்கள் அப்துல் கலாம் போல ஒரு ஆசிரியராக இருந்திருந்தால் இந்த சமூகம் நன்றாகத்தான் இருக்கிறது என்பதை புரிந்திருப்பீர்கள்.
இதெல்லாம் கூட நான் மன்னிச்சிருவேங்க. ஆனா ஒரு பொய் சொன்னாரு பாருங்க, அந்த காலத்துல எந்தவித தவறும் நடக்கல, எந்த விதமான பாலியல் சர்ச்சையும் இல்லைன்னு. நான் சின்ன வயசுல இருந்தே பல சாமியார் பெயர்களை கேட்டுத்தான் செய்தித்தாள்களில் படிக்கவே ஆரம்பிச்சிருக்கேன்.
பாத்துமா.
இதுல வந்து அந்த காலத்துல எந்த தப்புமே நடக்கலையா? அந்த காலத்துல நீங்க செஞ்ச தப்ப கேட்கறதுக்கு ஆள் இல்லைங்க. இன்னைக்கு யாராவது தப்பு செஞ்சா ட்விட்டர்லயும் பேஸ்புக்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் நிக்க வச்சு இளைஞன் கேள்வி கேட்கறான். இதெல்லாம் தெரியாம ஏதோ வந்து உளறிட்டு இருக்கீங்க. அவர் கேட்டாரு, பேண்ட் எங்க போடுறாங்க, முடி எப்படி வெட்டுறாங்க, இதுவா ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி? எங்க பேங்க்ல எவ்வளவு பேலன்ஸ் இருக்கு, எங்க பேருக்கு முன்னாடி என்ன டிகிரி இருக்கிறது என்பதுதான் மிக முக்கியம்.
ம்.
அன்னபாரதி அக்கா சொன்னாங்க, எதுக்கு படிச்சோன்னே இளைஞர்கள் தெரியாம படிக்கிறாங்களாம், படிக்கிறதே வேஸ்டா. ஏங்க, நான் என் தேசத்து பிள்ளைகள் படிப்பதற்காக பிச்சை கூட எடுப்பேன் என்று சொன்ன முதலமைச்சர் இருந்த தேசம், காமராஜர் பிறந்த தேசத்துல எதுக்கு படிக்கிறோம்னு தெரியலன்னு சொல்றீங்களே, ரொம்ப வருத்தமா இருக்குங்க. அப்புறம் இன்னொன்னு சொன்னாங்க, இளைஞர்கள் எல்லாம் வேலை இல்லாம சுத்துறாங்களாம். ஃபார் your kind information, உலகத்திலேயே அதிகமாக சம்பளம் வாங்குபவர் யார் தெரியுமா? ஒரு தமிழர், சுந்தர் பிச்சை. வேலை வெட்டி இல்லாம இருக்கோம்னு சொல்றதெல்லாம் என்னங்க?
ம்.
இன்னொன்னு என்ன சொன்னாரு, 1.5 GB டேட்டாவை காலி பண்றதுக்கு எல்லாருமே யார் கூடயோ சேட் பண்றாங்களாம். அருண் அவர்களே, எப்பொழுதுமே நம்மளுடைய சொந்த கதைகளை மேடையில் சொல்லும் பொழுது சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அப்படிலாம் இல்ல, 1.5 GBல சேட் பண்றவனு இருக்கிறான், 1.5 GBல தேவையான விஷயங்களை புது புது விஷயங்களை கத்துக்கிறதுக்காக அந்த போனை நோண்டிட்டே இருந்து பல விஷயங்களை கத்துக்கிறவனு இருக்கிறான். நீங்க ரெண்டாவது இருக்கிற ஆளா இருங்களே.
ம்.
அப்படிப்பட்ட இளைஞர்கள் இருப்பதனால் தான் இன்னைக்கு நாசாவில இருந்து நம்ம பள்ளிக்கூட மாணவர்களே ஒரு வருடத்திற்கு நூற்றுக்கணக்கான பள்ளிக்கூட மாணவர்களை நாசா அவர்களுடைய செலவில் அவர்களுடைய நாசா அறக்கட்டளையை பார்ப்பதற்கு தமிழகத்திலிருந்தே நூற்றுக்கணக்கான பிள்ளைகளை அழைத்து செல்கிறார்கள் என்று சொல்ல போனால் எவ்வளவு பெரிய விஷயம்.
ம். நீ வந்து 1G நெட்டை போட்டு உதட போய் பார்த்துக்கிட்டு இருந்தேன் எப்படி? உலகத்தை பாரு, அது சொல்கிறாங்க, உலகத்தை பாருங்க.
ஏங்க, உலகை மாற்றும் ஒரே ஆயுதம் கல்வி என்று சொன்னார் ஒரு மிகப்பெரிய அறிஞர்.
ம்.
அந்த கல்வியே தேவையில்லை, எதுக்கு படிச்சோனே எங்களுக்கு தெரியல அப்படின்னு ஒரு வழக்கறிஞர் வந்து பேசுகிறார்.
ம்.
உண்மையிலேயே அருண் அவர்களே, உங்களை மட்டும் வைத்து இளைஞர்கள் எல்லாம் மட்டமானவர்கள் என்று நாம் தீர்மானித்து விட முடியாது.
பேசாமல் அருண் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடு. ஆமாம்.
குடிக்கிற குளிர்பானத்துல வந்து எலுமிச்சை இல்லையா, பாத்திரம் தேய்க்கிறதுல எலுமிச்சை இருக்கான். உண்மை அப்படிதான் இருந்தது. ஆனால் இந்த தேவையில்லாத குளிர்பானங்கள்லாம் வந்தது இல்ல, இதற்கான ஆளை அந்த நிறுவனங்கள், அதாவது வந்து அந்த ஃபேக்டரி திறக்கிறதுக்கான இடம் கொடுத்து, இந்த இடத்தை நீங்களே வச்சுக்கோங்கன்னு எழுதி கொடுத்து அதற்கான பர்மிட்டை கொடுத்த அரசாங்கம் எல்லாமே 50 வருஷத்துக்கு முன்னாடிங்க, இப்ப இல்ல.
ம்.
அப்ப தப்பு யார் செஞ்சது? இந்த தலைமுறையா? ஆனால் நாங்க என்ன தெரியுமா செஞ்சோம்? ஒரே ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் வந்தது, அத்தனை குளிர்பானங்கள் விற்பனையும் தளர்ந்து போனது தமிழ்நாட்டில் என்று சொல்ல போனால் எது வளர்ச்சி? ஆனா யாசின் ஒரு பையன் நடந்து போறான் ஸ்கூலுக்கு.
ம்.
கீழே ஒரு பர்ஸ் இருக்கு, திறந்து பாக்குறான், அதிகமா பணம் இருக்கு. அந்த குழந்தை ஒரு ஏழை வீட்டு குழந்தை. அந்த பணத்தை எடுத்துட்டு போய் அம்மா கிட்ட கொடுக்கல, உரிய இடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதற்காக ஆசிரியரிடம் சொல்லி காவல்துறைக்கு சென்றான் என்று சொல்ல போனால், ஏழ்மையிலும் பிறர் பொருளுக்கு ஆசைப்பட வேண்டாம் என்ற எண்ணம் இருக்கும் பொழுது அவனுக்கு மேற்கு தெரிஞ்சா என்ன, தெரியலனா என்ன, அவன் வாழ்க்கை எப்பொழுதுமே கிழக்குதான். இதை எதிர நீ மறந்து விட வேண்டாம் என்று சொல்கிறேன்.
ம்.
திருக்கடையூர்ல வந்து 60ஆம் கல்யாணம் பண்றாங்க, அது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். இந்த தேசத்தின் ரொம்ப பாரம்பரியமான விஷயம். அது எங்க பழைய காலத்துல பண்ணாங்க அப்படின்னாங்க. அப்ப கோவலன் கோவலன்ற ஒருத்தர் மாதவியை கல்யாணம் பண்ணாரு, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அந்த புத்தகம் அவர் படிக்கலை.
சரி, ராவணன்
அவர் பூரா 1 GB காலி பண்றதுலேயே நோக்கமாக இருந்தானே அவர் எங்கே புத்தகம் படிப்பார்?
ராவணன் ராவணன் ஒருத்தர் இருந்தாரே, அவர் ராமன்ற ஒருத்தருடைய மனைவியான சீதையை கூட்டிட்டு போனாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம். ம்.
அந்த அம்மா போராடி திரும்பி வந்தோடனே தீ குளிச்சு உன்னுடைய கற்பை நிறுவின்னு சொன்னாரே ராமர், அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சீவக சிந்தாமணியில் சீவகனுக்கு எத்தனை மனைவி என்று தெரியுமா?
இவருக்கே எத்தனை மணியும் தெரியாம தான் முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதில் அவர் எங்கே சீவசிந்தானி வரைக்கும் போகப்படாது, யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. அவ அன்னைக்கு ஃபோன் பண்ணா, இப்போ இன்னைக்கு ஃபோன் பண்ணா என்ன செய்ய போகிறோம்?
இப்படி அயோக்கியர்கள் அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரை இருக்கிறார்கள். ஆனால் அயோக்கியர்களை எதிர்த்து கேள்வி கேட்கிற திராணி இந்த காலத்து இளைஞர்களுக்கு தான் இருக்கிறது. அன்னபாரதி அவர்களே, என்ன வார்த்தை சொன்னீங்க? அரசியல்வாதிகளை பார்த்து கேள்வி கேட்கிற தைரியம் இருக்கா இளைஞர்களுக்கு?
ம்.
ஏங்க, இந்த தேசத்தில் இந்தி ஒரு மிக முக்கியமான பாடமாக வர வேண்டும், கட்டாயமாக வேண்டும் என்று சொன்ன பொழுது நாங்கள் தமிழ்நாட்டில் இருந்து 38 எம்பிகள் அங்கு சென்று தமிழில் உரை செய்யும் அளவிற்கு எம்பிகளை தேர்வு செய்து அனுப்பியவர்கள் இந்த இளைஞர்கள். இதை விட வேற என்னங்க முன்னேற்றம் வேணும்?
ம்.
அப்புறம்
அதே போல் நேரு அவர்கள் பிரதமராக இருந்து சுற்றுப்பயணம் வரும்போது ஒருவர் நிறுத்தி ஒரு இளைஞன் கேட்குறான், நேரு இந்த இந்தியா எங்களுக்கு என்ன செய்தது? அதுக்கு நேரு சொன்னது, ஒரு பிரதமரை மறித்து தைரியமாக கேள்வி வைக்கிறீங்களா, இந்த தைரியத்தை உனக்கு செஞ்சது. வேற நாட்டில் அந்த மாதிரி கேட்க முடியுமா? அதுதாங்க. அதே போல் நேதாஜி அவர்கள் இராணுவம் INA ஆரம்பிக்கிறப்ப எனக்கு இளைஞர்களை கொடுங்கள் நிறையா, எங்கேருந்து இளைஞர் வாரீங்க அப்படின்னும் போது தமிழ்நாட்டிலேருந்து அதிகமாக போனாங்களே, இது ஒரு பெரிய வளர்ச்சி இல்லையா? பயந்து போயில வீட்டுக்கு ஒரு ஆள் நாங்கள் வாரோம்னு போனாங்க பார்த்தீங்களா, எவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டார். அடுத்து நான் பிறந்தா எங்கே பிறக்கணும்? ராமாபுரத்தில் பிறக்கணும் அப்படின்றார். அந்த அளவுக்கு. ஏன்னா நாங்கள் சொன்னோன்னே என் பேச்சுக்கு மரியாதை கொடுத்து வந்தீங்க.
இப்படி பல விஷயங்களை எங்களால் அடுக்கி சொல்ல முடியும். ஆனால் நிறைவாக இந்த விஷயத்தை சொன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்திய தேசத்தின் வளர்ச்சிக்கு இன்றைய இளைஞர்கள் தான் காரணமாக இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு துரும்பு சீட்டாக இந்த வாசகம் அமையும் என்ற நம்பிக்கையில் இதை இங்கு பதிவு செய்கிறேன். இந்திய தேசம் ஆங்கிலேயருக்கு அடிமையானது. அதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தது இங்கிலீஷ் ஈஸ்ட் இந்தியன் கம்பெனி என்ற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தை சமீபத்தில் ஏலத்திற்கு விட்டார்கள். அப்பொழுது அந்த நிறுவனத்தை ஏலத்தில் எடுத்து அந்த நிறுவனத்தை தனக்கு உரிமையாக்கியவர் யார் தெரியுமா? சஞ்சீவ் மேக்தா என்ற இந்திய வம்சாவளியை சார்ந்தவர் என்று சொல்ல போனால், நாம் யாரிடம் அடிமையாவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த நிறுவனத்தையே தனக்கு அடிமையாக ஒரு இந்தியர் மாற்றி இருக்கிறார் என்று சொல்ல போனால், இந்த வளர்ச்சி இன்றைய சமூகத்து இளைஞர்களால் தான் நிகழ்ந்தது என்று சொல்ல போனால், உண்மையிலேயே இன்றைய தலைமுறையால் நாட்டிற்கு வளர்ச்சியே என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.